அந்த வகையில் தான் வீட்டுக்கு அடமானம் என்று போவார்கள், சரியா? லீஸ் என்கிற பெயரில். அது கொடுத்த காசு என்னது அந்த ஓனரிடத்தில், அது கடனுடைய காசு. அவர் ஒரு வருஷம் இரண்டு வருஷம் அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஏற்ப வாபஸ் தர வேண்டும், திருப்பி தர வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன், அதை நான் பராமரிக்கிறேன் என்கிற பெயரில் என்ன செய்கிறார்கள் பல பேர், இது அனுமதிக்கப்பட்ட அடகு மாதிரி அதை கொண்டு போகிறார்கள். ஆனால் அப்படி கிடையாது. பெரும்பாலான அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள், இது அந்த பசுமாடை வாங்கி வைத்து அதற்கு தீனி போட்டு அந்த அதற்கு அதனுடைய பாலை பயன்படுத்துவது அந்த மாதிரி இது வராது. நான் கடன் கொடுத்திருக்கிறேன் அந்த வீட்டு ஓனருக்கு, அவருடைய வீட்டை நான் பராமரிக்கிறேன். இல்லை, அப்படி கிடையாது. ஒரு வருடம் ரெண்டுக்கு விடாமலே நபருக்கு ஒரு நபருக்கு அந்த வீட்டை கொடுக்காமலே கூட என்ன செய்யலாம், அவர் அதை அவ்வப்போது பராமரித்தால் அது அவருக்கு சாத்தியம்தான். ஆக நான் அவருடைய வீட்டை பராமரிக்கிறேன் என்கிற பெயரில் அந்த அனுமதிக்கப்பட்ட அடகு மாதிரி இதை கருதுவது தவறு. பல அறிஞர்கள், பெரும்பாலான அறிஞர்கள் இந்த லீஸ் போன்ற அந்த விஷயங்களை இது வட்டியின் ஒரு வகை. வட்டி என்பது என்ன கிடையாது, காசு கொடுத்து கூடுதல் காசு வாங்கினால் மாத்திரம் வட்டி கிடையாது. பத்தாயிரம் கொடுத்து பன்னெண்டாயிரம் வசூல் செய்வது இது மாத்திரம் வட்டி கிடையாது. மாறாக ஒரு விதிமுறையாக அறிஞர்கள் சொல்வார்கள், எந்தெந்த கடன் லாபத்தை இட்டு தருமோ அது எல்லாமே வட்டி தான்.